ஹாய் ஹலோ டெல்டா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற சோசியல் செய்தி, போதை குடி குடியை கெடுக்கும். சமீபத்தில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டார். அவர் பல ஆண்டுகளாக போதைப் பொருள் எடுத்துக்கொண்டதாக செய்தி. ஸ்ரீகாந்த் மட்டும்தான் போதைப் பொருள் பயன்படுத்துகிறாரா? நம்ம கேள்வியே படாத உயர்தரமான போதை தரக்கூடிய போதைப் பொருள் இருக்கு. கல், சாராயம், பீர், பிராந்தி, விஸ்கி, ரம்மு, ஜின்னு, ஒயினு, இதுதான் நமக்கு தெரிஞ்சது. இதுக்கு மேலே போதை தரக்கூடிய போதைப் பொருள் கஞ்சா, அபின், brown sugar, cocaine, heroin, methamphetamine அப்படின்னு அதுக்கு மேலே அதுக்கு மேலேன்னு போயிட்டே இருந்தா சில பேர் நல்ல பாம்பை வளர்த்து அதை படம் எடுக்க வைத்து தன்னோட நாக்கில் கொத்த விடுவாங்களாம். அது உச்சபட்ச ராஜபோதைன்னு சொல்கிறாங்க. நல்ல பாம்பு கொத்துனா உயிர் போயிடும்னு கேள்விப்பட்டிருக்கோம். இவனுங்களுக்கு எப்படி போதை வருதுன்னு தெரியலை. இந்த உயர் ரக போதைக்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து மீண்டு வரவே முடியாது. ஒரு பக்கம் போதையில்லா தமிழ்நாடு, போதையின் பாதையில் போகாதீர்கள் என தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி எல்லாம் வெளியிடுகிறார். போதை பழக்கத்துக்கு அடிமையாகாதீர்கள் என்று முதல்வர் கூறுவது விளம்பரத்துக்காக செய்கிறார், பெண்களின் வாக்குகளுக்காக செய்கிறார். அப்படியெல்லாம் சொன்னாலும் தொடர்ந்து அவர் அதை செய்கிறார். அந்த வகையில் அவரை நாம் பாராட்டணும். சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி திட்டம் போட்டு போதைப் பொருள் விற்பனை செய்யும் கும்பல் விற்று கொண்டே இருக்கு. போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் போதை மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை எடுத்துக்கொண்டு போதை பழக்கத்துக்கு உட்பட்டவர்கள் மனது வைத்து தான் திருந்தி வாழ வேண்டும் என்று நினைத்தால் மட்டுமே போதைப் பொருளை ஒழிக்க முடியும். போதை பழக்கம் இளைஞர்களுக்கு எப்படி அறிமுகமாகுது? ஒரு சிறுவனை அழைத்து அந்த சிறுவனின் உறவினரோ நண்பரோ சிறுவனுக்கு அறிமுகமான ஒரு நபர் அந்த சிறுவனை மதுபானம் வாங்கி வர சொல்வது, அதற்கு கூலியாக அந்த சிறுவனுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுப்பது, சிறிது காலத்துக்கு பிறகு சின்ன பீர் வாங்கி கொடுப்பது, அப்புறம் பெரிய பீர், கொஞ்ச காலத்துக்கு பிறகு அந்த பீரில் ஒரு கட்டிங்கை ஊற்றி கொடுப்பது, அப்புறம் போதை பத்தலைன்னு ஸ்ட்ரைட்டாக குவார்ட்டருக்கு வந்துடுவான். அப்புறம் அந்த நபர்கிட்ட இவனே ஒரு ஃபுல்லாக வாங்கிடுவான், அப்போ தான் ரெண்டு பேருக்கும் சரியாக இருக்கும் என்பான். இது ஒரு வகை. ஸ்கூல் காலேஜுன்னு போகும்போது மது பழக்கத்துக்கு அடிமையான மாணவர்களோ யாரோ ஒருவர் நல்லா படிக்கிற மாணவனை குடிப்பழக்கத்துக்கு அறிமுகம் செய்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்கி விடுவார்கள். தன் மகன் பெரிய ஆளாக வர வேண்டும் என்று விரும்பி சில சொத்துக்கள் நிலங்களை எல்லாம் விற்று படிக்க வைக்கும் பெற்றோர்கள் தங்கள் மகன் பட்டப்படிப்பு முடித்து பட்டம் பெறுவான் என்று நினைப்பார்கள். இவனோ குடிகாரன் என்ற பட்டத்தை பெற்றிருப்பான். சில நடிகர்கள் காட்சிகள் நன்றாக வர வேண்டும், பொது இடத்தில் ஷூட்டிங் வைத்திருப்பார்கள். அந்த இடத்தில் கொஞ்சம் தயக்கம் இருக்கும். கூச்சப்படாமல் தயக்கம் இல்லாமல் நடிக்க வேண்டும் என்பதற்காக நடிகர்கள் போதைப் பொருள் எடுத்துக்கொள்கிறார்கள். நடிகர்களிடம் கோடிக்கணக்கில் பணம் இருக்கும். அவர்கள் சிகிச்சை எடுத்துக்கொண்டு மீண்டு விடுவார்கள். இடைநிலை நடுத்தர வர்க்கத்து பிள்ளைகள், சாமானிய குடும்பங்கள் பேரழிவை அந்த குடும்பம் சந்திக்கிறது. இளைஞர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாவதற்கு அவர்களுடைய உறவினர்களே முக்கிய காரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, நன்றிகள் பல பல.